2008ஆம் ஆண்டு திருக்கோவில் விநாயகபுரம் பகுதியில் காணாமல் போன நபர்கள் பற்றிய வழக்கு 2016ஆம் ஆண்டு முதல் அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருகின்றது. அதில் சந்தேக நபர்களில் ஒருவரான கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி தொடர்பான வழக்கு விசாரணை இடம்பெற்றதுடன் இன்றைய தினம் சிலர் சாட்சியங்களை பதிவு செய்தனர். குறித்த வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் 30ஆம் தேதி மீண்டும் விசாரணைகளுக்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 2004ஆம் ஆண்டு முதல் 2006ஆம் ஆண்டு வரை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக பணியாற்றிய பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய அவரின் உதவியாளரான முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் இனியபாரதி கைது செய்யப்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.